ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
டேய், சங்கு புங்கு நாடாத.
டேய், காலையில வீட்டுல இருந்து வந்த பையன் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிங்கிறன்னு வந்து பார்க்கலான்னு வந்தா பனை மரத்தையே முறைச்சி பார்த்துன்னு இருக்கிறா. ஏன்டா பனை மரத்துக்கிட்டேயே சுத்தின்னு இருக்கிறா? அதை முறைச்சி பார்த்துக்கின்னு என்ன விஷயம்?
ஆ, காலைல வீட்டில் என்ன சொன்ன நீ? உனக்கு பணம் சம்பாதிக்கிற சாமர்த்தியமே இல்லைன்னுல்ல. அதான் இங்கே வந்து பார்த்தா பனைமரம் இருக்குது. பனைமரம்னா என்ன அர்த்தம்? அதில் பணம் இருக்குதுன்னு தானே அர்த்தம். அதான் காலைலேருந்து பார்க்குறேன், பனை மரத்துலேருந்து பணம் ஏதாவது கீழே விழுன்ட்டு. ஆனால் வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஒரு ஓலையாக தான் கீழே விழுந்துனுக்குது. ஒரு பணத்தையும் பார்க்க முடியல. ம்.
பனை மரத்துல பணம் காய்க்குமா?
என்ன பங்காளி கொடுத்த பாயாசம் வேலை செஞ்சிருச்சு போல.
இதுவே உனக்கு விளங்கல. அட வெள்ளரி பிஞ்சு மண்டையா, நீலாம் எப்படி பணம் சம்பாதிச்சு என்னெல்லாம் வாழ வைக்க போறியோ?
So sad.
உன்னெல்லாம் நம்பிக்கை நான் உக்காஞ்சி நிற்கிறேன் பாரு. கைண்டா கைண்டா.